வெப்பன் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க கண்டுபிடிக்க போனோம், அங்கே துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டாங்கன்னா துப்பாக்கி எங்கே இருந்து வந்துச்சு? இரண்டாவது. மூன்றாவது, அதிகாலையில் செல்ல வேண்டிய காரணம் என்ன? நாங்கள் வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. சட்டம் ஒழுங்குல சமரசம் இல்லாத ஒரு கட்சி இருந்தும் கூட ஒரு பக்கம் திமுகவினுடைய புள்ளிகளாக இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளிகள் இருக்கிறாங்க, அதையும் நம்ம புகைப்படத்தை நம்ம காட்டியிருக்கோம். இன்னொரு பக்கம் காலங்காலத்தில் நேரமே என்கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? ஸோ தமிழக அரசு அதை முறையான திசையில தான் கொண்டு போறாங்களா, இல்லை இதையும் வந்து திருவேங்கடம் இறந்துட்டாரு, ரைட், ஓகே, இப்போ திருவேங்கடம் சொல்ற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காரு, அதை வச்சு கேஸ் முடிய போதா? ஏன்னா இது போன்ற கேஸுகள்ல முக்கியமா ஒரு நீதிமன்றத்திற்கு போகும் பொழுது அந்த கேஸினுடைய உண்மை முகம் நமக்கு தெரியும். குறிப்பாக இது போன்ற கேஸ். ஏன்னா ஒரு பக்கம் கேங் வார்னு தமிழக அரசே பயன்படுத்துறாங்க, காவல்துறை பயன்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் வேற ஏதோ கேஸுக்கு சம்பந்தமான பஞ்சாயத்து டீலிங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய ஆர்கியூமெண்ட் இது பொலிட்டிக்கல் மர்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஒரு கட்சிகளும் ஒரு ஒரு வாதத்தை வைக்கும் பொழுது இந்த கேஸை வந்து அவசர கதியில முடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது தமிழக மக்களுடைய கேள்வியா இருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் ரிலீஸ் பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம் என்று சொல்வதை விட உண்மையாலும் இது என்ன நடந்துச்சு, பேக்ரவுண்ட் என்ன, முக்கிய குற்றவாளி நீங்க இல்ல, இன்னைக்கு முக்கிய குற்றவாளி நமக்கு தெரியும், சார்ஜ் ஷீட்ல வந்து சார்ஜ் அபேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஒரு முக்கிய குற்றவாளி இறந்த பிறகு சார்ஜ் ஷீட்ல பேர் வராது, பேர் எடுத்துருவாங்க. அப்ப முக்கிய குற்றவாளி ஒரு கொராபரேட்டிவ் எவிடன்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அப்ப நமக்கு உண்மை என்ன அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா திருவேங்கடம் சொன்னாரு கஸ்டடியில் இருக்கும்போது, அது மட்டும்தான் பேச்சா இருக்கும். அதனால் தொடர்ந்து தமிழக அரசு உண்மையை மூடி மறைப்பதற்கு தான் முயல்றாங்களோ தவிர இதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்சு அவிழ்ப்பதற்கு எந்த ஒரு காவல்துறையாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், இதுவரை வாய் திறக்கிறாம இருக்கிறாங்க. அதனால் இந்த இரண்டு விஷயத்தையும் பத்திரிகை நண்பர்கள் முன்பு வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சந்திப்பில் இருக்கிறோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா, அதையும் தாண்டி இருபத்தி ஆறாம் தேதி நம்முடைய விவசாய சங்கம், குறிப்பாக தஞ்சாவூர், திருச்சி இந்த பகுதியில் காவிரி தண்ணி அது சரியான முறையில் வரல அப்படிங்கிறக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. அதில் இரண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, கடைகள்லாம் மக்கள் நீங்கள் கடையை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாலண்டரியாக ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது, ரயிலை வந்து நாங்கள் மறிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் விவசாய சங்க நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் ஒரு வேண்டுகோள் நம்ம விடுக்கிறோம். உங்களுக்கு தெரியும், மத்திய அரசை பொறுத்தவரை, modi ஐயாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பதினெட்டுல காவிரி நதிநீர் மேலாண்மை அமைத்த பிறகு நாம இதுவரை தமிழகத்திற்கு வர வேண்டிய தண்ணீர் ஒரு சொட்டு பாக்கி இல்லாமல் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அங்கே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இருக்கும் பொழுது பிரச்சனை ஆரம்பித்த பிறகுதான் தண்ணி வரல, மேகதாதுல அணை கட்டுவோம் என்று ஒரு ஒரு படியா போய் இன்னைக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கும். அதுவும் குறிப்பாக குறுவை சாகுபடியிலிருந்து மொத்தமாக நீங்க பார்த்தீங்கன்னா போன ஆண்டு முழுவதும் அது வேஸ்டா போயிடுச்சு. நாங்கள் ஏற்கனவே பாத யாத்திரையில கூட பல இடத்துல நாங்கள் பேசியிருந்தோம், எந்த அளவுக்கு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய நெல் கொள்முதல் தமிழகத்தில் குறைய ஆரம்பித்திருக்கிறது. காரணம், காவேரி தண்ணி இல்லாதனால மகசூல் இங்கே இல்லை. இதெல்லாம் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு மத்திய அரசு தெளிவாக இருக்கும் பொழுது மத்திய அரசு அங்கே அணை கட்டக்கூடாது என்பதிலே தெளிவா இருக்கு. நம்முடைய modi அவர்களுடைய அரசு தெளிவா இருக்கிறோம்.
இன்னைக்கு தண்ணி கொடுக்காத congress அரசு அங்க கர்நாடகாவில் இருக்கு. அதனால் விவசாய நண்பர்களுக்கு எங்களுடைய அப்பீல், இதுல மத்திய அரசுக்கு எந்த விதமான சம்பந்தமும் எங்கேயும் இல்லை. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், தமிழகத்தினுடைய நலன் சார்ந்து தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால விவசாய நண்பர்கள் நடத்தக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு, கடையடைப்புக்கு அவர்கள் வேண்டுகோள் அறைகோள் விடுத்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் பங்கேற்கிறோம் நாங்களும் பங்கேற்கிறோம். காரணம், இது மிக மிக முக்கியமான பிரச்சனை. இதன் மூலமாச்சு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு பிரஷர் ஏற்படுத்தி, இங்க இருக்கக்கூடிய congress கட்சிக்காரங்க எம்எல்ஏ எம்பி இத்தனை பேர் இருக்கிறாங்க, எல்லாம் கிளம்பி கர்நாடகா போய் சித்தராமையா அவர்களை சந்தித்து வேண்டுகோள் விடுத்து சமரசம் பேசினாச்சு தண்ணியை கொண்டு வரணும், இதை செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதற்கான பிரஷர் ஜனநாயகத்தில் பில்டு பண்ணணும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி முழு முழுவதுமாக அவர்களோடு நிற்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை தாண்டி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்கன்னே பதில் சொல்றோம்.
இந்த காவிரி மேலாண்மை ஆணையத்துல அஹ், எவ்வளவு உறுப்பினர்கள், அதுல அதிகாரம் அஹ், எத்தனை பேர்ட்ட இருக்கு, மெஜாரிட்டி அதிகாரம்?
ஆனால் அந்த காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சேர்மன் இருக்காங்கன்னா வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, அதாவது நம்முடைய மத்திய அரசினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி. காவேரி நதி நீர் எங்கெல்லாம் போகுது, குறிப்பாக கர்நாடகாவில் ஆரம்பித்து Tamil Nadu, Puducherry, Kerala, upper riparian, lower riparian, இந்த மாநிலத்தினுடைய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி, நம்ம வந்து பொதுப்பணித்துறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதனுடைய ஐஏஎஸ் அதிகாரிகள் அதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. அப்புறம் வாட்டர் எக்ஸ்பர்ட், குறிப்பாக அந்த ஹைட்ராலஜிக்கல் எக்ஸ்பர்ட் எல்லாம். இந்த காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை பற்றி எதுக்கு நாம் இவ்வளவு ஆணித்தரமாக பேசுகிறோம் அப்படின்னாங்கன்னா, இது சுப்ரீம் கோர்ட்டினுடைய இரண்டாயிரத்தி ஆறு ஏழு எட்டு அந்த காலகட்டத்தில் வந்த தீர்ப்பு மிக தெளிவாக மழை அதிகமாக பெஞ்சா என்ன என்ன பண்ணணும், மழை பெய்யாமல் இருந்தால் ட்ரவுட் இயர்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஃபார்முலா பேஸ்ட் அப்ரோச். அதாவது மழையே வரலனா கூட தண்ணி பகிர்மானம் எப்படி இருக்கணும், அதிகமான மழை பெய்தால் தண்ணி பகிர்மானம் இருக்கும் எப்படி இருக்கணும் என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க எந்த டெசிஷனுமே எடுக்க வேண்டாங்கன்னா எல்லாமே ஃபார்முலா பேஸ்டு. அதனால் இதை பொறுத்தவரை எல்லா மாநிலங்களும் உறுப்பினராக இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் பிரச்சனை வரும் பொழுது தமிழகத்தினுடைய அதிகாரிகள் நிறைய டைம் வாக் அவுட் பண்றாங்க. ஏன்னா அதிகாரிகளுக்கு உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வாட்டர் ரிசோர்சஸ் செக்ரட்டரி அவர் என்ன சொல்ல போறார், கர்நாடகா சிஎம் சொல்றதை அந்த மீட்டிங்ல வந்து சொல்ல போறார். அப்ப தமிழகத்தினுடைய கடந்த ஒரு மூணு நான்கு மீட்டிங் பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அதிகாரிகள் வாக் அவுட் பண்றாங்க. ஜெனரலாக நாங்கள் வெளியே வர்றோம், நாங்கள் பங்கேற்க மாட்டோம், எங்களுக்கு இதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு. இது எந்த தீர்வை நோக்கி போகணும்? இன்னைக்கு நீங்க மத்திய அரசை ப்ரெஷர் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களா. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சிக்கு முன்னாடி பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் நதிநீர் பிரச்சனை வந்த பொழுது ஹரியானாவினுடைய அரசை டிஸ்மிஸ் பண்ணாங்க. நதிநீர் பிரச்சனை தீர்வு பிரச்சனை வந்த பொழுது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தன்னைத்தானே சேர்மனா போட்டுக்கிட்டாங்க. அந்த இரண்டு மாநிலத்தினுடைய நதிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு சேர்மனா போட்டுக்கிட்டாங்க. ஹரியானா அப்போஸ் பண்ணாங்க அதை. அது எப்படி பிரதம மந்திரி சேர்மனா வர முடியும் என்பதற்காக இந்திரா காந்தி அவங்க கவர்மெண்ட்டே டிஸ்மிஸ் பண்ணாங்க. இது கால வரலாறு. ஆனா இன்னைக்கு அது பாசிபிளா நீங்க சொல்லுங்க. நாம வந்து ஒரு பக்கம் ஜனநாயகத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். மத்திய அரசு நம்முடைய எல்லையை மீறக்கூடாது என்பதிலே modi ஐயா பத்தாண்டு காலமாக ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னூத்தி ஐம்பத்தாறு என்பது எங்கேயுமே பயன்படுத்தல. நீங்க பாக்குறீங்க, எங்கேயுமே பயன்படுத்தாத ஒரு அரசு நம்முடைய அரசு.
ஆனால் இங்க இருக்கக்கூடியவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியல் பேசக்கூடிய திமுகவோ காங்கிரஸோ நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஓ congress யாரு பேச்சையும் கேட்கல, சொல்ற பேச்சே கேட்கல அப்படின்னா என்ன தீர்வு? இந்திரா காந்தி அம்மையாரை போல ஒரு எல்லையை தாண்டி போறதா அது தீர்வு?